ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை சனியில் உனக்கு திடீர் திருப்பம் கிடைக்கும். அற்புதம் ஒன்று நடக்கும். கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. உனது கஷ்ட காலங்கள் அனைத்தும் மறைந்து விட்டது. உனது சந்தோஷத்திலும் சரி துக்கத்திலும் சரி உன்னுடன் என்றும் உன் சாயப்பா நான் இருப்பேன். உன் வழிகளை நான் நிச்சயமாக மாற்றுவேன். என் பிள்ளையின் வளர்ச்சிக்காக நான் நிச்சயமாக பாடுபடுவேன். ஒவ்வொரு உறவுகளாலும் ஏமாற்றப்படுகின்றாய். இன்று வரை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தேவைகள். அவரவர் தேவைகள் முடிந்ததும் உன்னை விட்டு விலகிச் செல்கிறார்கள். நான் சொல்வதெல்லாம் சரிதானே? கவலைப்படாதே. உனக்கான உறவை தேர்ந்தெடுத்து உன்னிடம் நான் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பேன். மன உறுதியே இல்லாதவங்களுடைய உள்ளம் குழம்பிய குட்டைக்குள் ஒப்பாகும். கோபத்தில் ஒருவரை ஒரு அடி அடித்து விடுவது எளிது. ஆனால் எழும் கையை தாழ்த்தி மனதை கட்டுப்படுத்தி அமைதியாக இருப்பது அதைவிட கடினமான செயலாகும். இந்த கடினமான செயலைத்தான் நீ பழகிக்கொள்ள வேண்டும் என் செல்லமே. அடுத்தது என்ன தெரியுமா? நிதானம். நிதானம் என்னும் அற்புதமான ஆயுதத்தை பயன்படுத்துபவர்கள் எதையும் சுலபமாக சாதித்து விடுவார்கள். ஆயிரம் உண்மைகளை நீ பொய்யாக்கலாம், ஆயிரம் பொய்களை நீ உண்மையாக்கலாம். ஆனால் ஒருபோதும் உன் மனசாட்சியை உன்னால் நிச்சயம் பொய்யாக்க முடியாது. நான் சொல்வதெல்லாம் உண்மைதானே? விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையுடன் ஓடு. வாழ்க்கையில் அப்போது தடுமாற்றமே இருக்காது. எவரையும் எதிர்பார்த்து வாழவும் கூடாது, எவருக்கும் பாரமாகவும் வாழக்கூடாது. நமக்கு கிடைத்தது போதும் என்ற வாழ்க்கையே சிறப்பானது. ஆம் செல்லமே, உருவத்தில் எப்படி இருந்தாலும் உள்ளத்தில் குழந்தையாக இரு. இந்த உலகமே உன்னை நேசிக்கும். மற்றவர்களுக்கு நீயே வழியே செய்யும் உதவிகள் என்ன தெரியுமா? 3 விஷயங்கள்: அறிவுரை, உதவி, அன்பு. இந்த மூன்றும் தான். உலகமே உன்னை எதிர்த்தாலும் நீ செய்வது சரியென்றால் யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டாம். வசதியாக வாழ வேண்டும் என்று உழைப்பதை விட வறுமையில்லாமல் வாழ வேண்டும் என்று உழைத்து வாழ்வதே சிறந்தது. கவலைகள் எங்கிருந்து வரும் என்று தெரியாது. ஆனால் மகிழ்ச்சியும் புன்னகையும் உன்னிடம்தான் உள்ளது. நீ நல்லவன் என்பதை உன் முன்னால் இருக்கும் கண்ணாடிக்கு தெரிந்தால் மட்டும் போதும். உன் முதுகுக்கு பின்னால் இருந்து பேசுபவர்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. நான் சொல்வது உனக்கு புரியும் அல்லவா? வெற்றிகள் தள்ளி போலாம், ஆனால் முயற்சி ஒருபோதும் வீண் போகாது.
கண்ட இடத்தில் கொட்டக்கூடாதது குப்பை மட்டுமல்ல என் செல்லமே, உன்னுடைய குடும்ப பிரச்சனைகளையும் தான். யாரிடமும் உன் பிரச்சனைகளை பகிர்ந்து கொள்ளாதே. அவர்கள் உன்னிடம் அதை கேட்கும் பொழுது ஐயோ பாவம் பரிதாபம், உனக்கு இவ்வளவு பிரச்சனைகளா என்று மனதார கேட்பது போல் நடித்து நீ உன் பிரச்சனைகளை சொல்லி நகன்றவுடன் அவர்கள் கைகொட்டி சிரிப்பார்கள். ஆகா, இவனுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது, சந்தோஷம் அடைவார்கள். அதை பல பேரிடம் சில கண் காது மூக்கு வைத்து அதே பிரச்சனைகளை பெரிதாக்கச் சொல்லி விடுவார்கள். அதனால்தான் நான் சொல்கிறேன், உன்னுடைய பிரச்சனைகளையும் யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று. பிறப்பது ஒரு முறை, வாழ்வது ஒரு முறை, பின் இடையில் எதற்கு கோபம் என்னும் வன்முறை? கோபம், அந்த கோபமும் வேண்டாம் என்றுதான் உன் சாயப்பா பலமுறை உன்னிடம் கூறியிருக்கிறேன். கோபத்தை விட்டுவிடு. கோபம் வந்தால் அந்த குடும்பம் ஒன்றுமில்லாமல் போய்விடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் யாரும் உன்னிடம் வருவதற்கே பயப்படுவார்கள். அவனா, அவன் பெரிய கோபக்காரனாய் விட்டதை, அவன் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் எல்லாம் அபசகுணமான வார்த்தைகளாகத்தான் வரும் என்று உன்னை முத்திரை குத்தி விடுவார்கள். உன் உறவினர்கள் எல்லோரும் வெறுத்து ஒதுங்கி விடுவார்கள். ஏன், உன் பிள்ளைகள் உன்னை விட்டு ஒதுக்கி விடுவார்கள். அப்பா கோபக்காரர் என்று, அம்மா கோபக்காரர் என்று. உன் உறவினர்களிடம் அந்த மாதிரியான ஒரு வார்த்தை உனக்கு தேவையா? ஆகவே கோபத்தை விட்டுவிடு. விட்டு கொடுக்கவும் அன்பு காட்டு. ஆம் செல்லமே, விட்டு கொடு, அன்பு காட்டு, வாழ்வில் வென்று விடலாம். அன்பானவர்களை மட்டுமல்ல, எதிரிகளையும் கூடத்தான். நீ எதை வேண்டுமானால் இழக்கலாம். வலி கொடுமையானது, தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காதே. வாழ்க்கை மிகவும் பெரியது என் செல்லமே. எவன் ஒருவன் பிறர் மீது குறை கூறிக்கொண்டே குதர்க்கம் செய்கின்றானோ அவன் என் உள்ளத்தை தொலைத்து காயப்படுத்துகிறான். எவன் எல்லா துன்பங்களையும் பொறுமையுடன் தாங்கிக் கொண்டு என்னை சரணடைகின்றானோ சாயி சாயி என்று, அவன் என்னை மிகவும் மகிழ்ச்சியில் ஆழ்த்துகிறான் என்றுதான் அர்த்தம். ஆகவே உண்மையை நியாயப்படுத்தி பேசினால் ஒன்று அவமானப்படுவாய், இல்லை என்றால் காயப்படுவாய். புரிய வைக்க முயற்சிக்காதே. அது உண்மையான உறவென்றால் நீ புரிய வைக்க முயற்சி செய்யும் முன்பே அது உன்னை புரிந்து கொள்வான். அவர்கள் உன்னை புரிந்து கொள்வார்கள். நீ எவ்வாறு பேச கற்றுக்கொள்ளாயோ அதேபோல் மௌனத்தையும் கற்றுக்கொள். மௌனம் ஆம் செல்லமே, பேச்சுக்கு உனக்கு வழிகாட்டலாம். ஆனால் மௌனம் நிறைய சந்தர்ப்பங்களில் உன்னை பாதுகாக்கும். சில இடங்களில் மௌனமாக இருப்பதை நல்லதுதான்.
அந்த இடத்தில் மௌனமாக இருந்து விவாதம் செய்யாமல் நீ விட்டு கொடுத்து போனால் அந்த இடத்தில் சண்டைகள், சச்சரவுகள், மேல் பல பிரச்சனைகள் பூதாகரமாக வெடிக்காது. யாராவது ஒருவர் அமைதியாக போய்விட வேண்டும், மௌனமாக இருந்துவிட வேண்டும். அந்த மௌனத்தை காத்தால் கொஞ்ச நேரம், சிறிது நேரம் கழித்து அவர்களே யோசனை செய்வார்கள். நாம் ஏன் இவ்வளவு பெரிய பிரச்சனையாக்கிவிட்டோம், அவர் ஏன் மௌனமாக சென்று விட்டார், நாம் செய்தது சரிதானா தவறா என்று அவர் சற்று யோசனை செய்து, ஆகா நாம் தவறு செய்து விட்டோம், அதனால்தான் அவர் நம்மிடம் எதிர்த்து பேசாமல் மௌனமாக சென்று விட்டார். ஆகவே அந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையாகாமல் அந்த மௌனத்தினால் உனக்கு பல சந்தர்ப்பங்கள் உன்னை பாதுகாத்து உன்னால் வெற்றி காண முடியும். அந்த இடத்தில் நெருப்பில் இறங்கி நடைபோட நினைக்கும் நீ ஏன் அஞ்சுகின்றாய்? ஆம் செல்லமே, உனக்கு நிழலாக உன் சாயப்பா நான் இருக்கும்போது கஷ்டங்களை பார்த்து ஏன் பயப்படுகின்றாய்? பயப்படாதே. நான் சொன்னதை முழுமையாக கேட்டு செயல்படு. நிச்சயம் நீ என்னிடம் எதிர்பார்த்த விஷயத்தை உன் சாயப்பா நிச்சயமாக உனக்கானதை உடனடியாக செய்து தரப்போகிறேன். ஆம் செல்லமே, நாளை சனியில் உனக்கு திடீர் திருப்பம் கிடைக்கும், அற்புதம் ஒன்று நடக்கும். இன்றைய பொழுது நல்ல பொழுதாகத்தான் போனது, அதேபோல்தான் நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். திடீர் திருப்பங்கள் கிடைக்கும், அற்புதம் ஒன்று நடக்கும் என்று சொன்னேன் அல்லவா? அதையெல்லாம் நிச்சயமாக நாளை பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். இப்பொழுது நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. சாயப்பாவை நினைத்து நிம்மதியாக தூங்கு. உன் பொழுது நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.